ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாக விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடகராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே செவ்வாய் இருக்கின்றார். 5, 10 கூடிய செவ்வாய் நீச்ச பங்கமாகவும் இருக்கின்றார். அவர் நாள் கிரகம் சந்திரன் நாள் கிரகம் என்பதால் உங்கள் ராசியை வைத்து பார்க்கும்போது அஷ்டம சனியெல்லாம் முழுமையாக விலகிவிட்டதால் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான தங்கு தடை இருக்காது. இருந்தாலும் போட்டிகளும் பொறாமைகளும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். காரணம், எந்த ஒரு ஜாதகத்திலும் 1, 5, 9 கூடியவர்கள் நீசமாகக்கூடாது. அவர்களானால் ஏதோ ஒரு வகையில் தங்கு தடைகள் வரலாம். தங்கு தடை வந்தாலும் அதை தகர்த்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இந்த மாதமே உங்களுக்கு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி என்று மிகப்பெரிய கிரகங்கள் பயிற்சியாக இருக்கிறது. வழக்கமாக சூரியன் புதனும் பயிற்சியும் இந்த மாதமும் இருக்கின்றதால் 6ஆம் தேதிக்கு பிறகு, மே 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. குறிப்பாக 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஒன்றாம் வீடு மிகப்பெரிய அளவிலே பலமடையும். அதற்கு காரணம், உங்களுடைய ராசிக்கு 11இலே வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் யோகத்தையும் கட்டாயம் கொடுப்பார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடிய சூரியன் அவர் உச்சமடைந்திருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் உங்கள் ராசியிலே நீசம். அது சற்று பலம் குறைவுதான். 1000 தான் இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் வீடு கொடுத்த கிரகம் வலிமையாக இருக்க வேண்டும். அந்த அளவிலே சூரியன் உச்சம் ஸ்தான பலத்தை அடைந்தாலும் வீடு கொடுத்த கிரகம் நீசமாக இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் தங்கு தடைகள் வரலாம். அதுவும் குறிப்பாக குடும்பத்திலும் பொருளாதாரத்திலும் பெரிய பொருளாதார தங்கு தடையெல்லாம் வராது. ஒரு சில சில தங்கு தடைகள் வரலாம். அவர் உச்சத்துக்குண்டான பலன்களையும் தருவார். அதே நேரத்தில் வீடு கொடுத்த செவ்வாய் நீசமடைவதால் அதற்குண்டான தங்கு தடையும் தருவார் என்பதை தான் நாம் இதை பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதம் 18ஆம் தேதி 3இல் இருக்கக்கூடிய கேது பகவான் 2இலே வருவார். அந்த காலகட்டத்தில் 14ஆம் தேதிக்கு பிறகு அந்த சூரியன் 10இலே இருக்கக்கூடிய சூரியன் 11இலே வந்து விடுவார். 10இலே இருக்கும்போது அவர் உச்சபலமும் அடைகின்றார், திக்பலமும் அடைகின்றார். எது அடைந்தாலும் வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் நீச்சம் அடைந்த காரணத்தினால் சற்று பலக்குறைவு என்று சொன்னேன். அதே போல் 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலே வரக்கூடிய சூரியன் வீடு கொடுத்த கிரகம், அதாவது சுக்கிரன் உச்சம் என்பதால் 2ஆம் வீடு மிகப்பெரிய அளவிலே பலமடைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, சந்தோஷம், மிக பெரிய அளவில் பொருளாதார ஏற்றம், மதிப்பு, மரியாதை, கௌரவம், எடுத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றி, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்வது, உங்கள் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். உங்கள் சொன்னால் சொல்லக்கூடிய சொல்லுக்கு மரியாதை இருக்கும். நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னாலே அந்த வேலை முழுமையாக நடக்கக்கூடிய அளவுக்கு அந்தஸ்து கௌரவம், உங்கள் செல்வாக்கும் ஏறக்கூடிய அளவிலே 2ஆம் வீட்டு அதிபதி 11இலே வலிமை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் சுக்கிரன் உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால் பெரிய அளவிலே நன்மைகள் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அந்த புதன் ஆரம்பத்திலே 9 சனி ராகு கேதுவுடன் சம்பந்தத்தோடு சுக்கிரனுடன் சேர்ந்து 3ஆம் வீட்டை பார்க்கின்றார். சகோதரக்காரகன் செவ்வாய் ராசியிலே நீசபங்கமாக இருப்பதினால் இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. சுப விரயங்கள் அதற்கு முழுமையான சுபவிரயத்திற்கு காரணம் என்னவென்றால் சுபகிரகமான சுக்கிரனுடைய பார்வையும் மற்றொரு சுபகிரகமான குருவினுடைய பார்வையும் ஆரம்பத்திலே 3ஆம் வீட்டிற்கு படுவதே அதற்கு காரணமாக ஆகின்றது. 6ஆம் தேதிக்கு பிறகு 9 இருக்கக்கூடிய புதன் பகவான் அவர் உச்ச சூரியனுடன் மேஷத்திலே சேர்வார். அப்போது இளையவர்கள் மூலமாக பல வகையான நன்மைகளும் நண்பர்கள் மூலமாக பெரிய அளவுக்கு ஆதரவும் ஏற்படும். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் ஏற்படும். புதனாதித்ய யோகமும் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய சிறந்த அறிவாற்றல் மூலமாகவும் நுண்ணிய அறிவின் மூலமாகவும் பலவிதமான காரியங்கள் மூலமாக வெற்றி அடைவீர்கள். பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாக ஏற்படும். மாத கடைசியில் 23ஆம் தேதிக்கு பிறகு அந்த புதன் 11இலும் வருவார். அப்போது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடிய சுக்கிரனாகின்றார். அவர் 9 உச்சபலத்துடன் இருக்கின்றார். 4ஆம் வீட்டை ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் 14ஆம் தேதிக்கு பிறகு 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 12க்கு வந்து 12ஆம் இடத்திற்கு வந்து அவருடைய 5ஆம் பார்வையாகவும் 4ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் 4ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியம் நன்மைகளும் லாபங்களும் இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். பலருக்கு 4ஆம் வீட்டின் மூலமாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். வீடு, வண்டி, வாசல் வாங்குவது, சொத்து சுகங்கள் சேர்ப்பது, இன்ப சுற்றுலா செல்வது, உங்கள் நீண்ட நாட்கள் நீங்கள் நினைத்த ஒவ்வொரு காரியமும் 4ஆம் வீட்டின் மூலமாக எந்தெந்த சுகபோகங்கள் இருக்கிறதோ அத்தனை விஷயங்களும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கு, பெண்ணாக இருந்தால் தாய் வீட்டு சீதனம் வரக்கூடிய வாய்ப்புகளும், ஆணாக இருந்தால் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்போ அல்லது புதிய வீட்டிற்கு குடிபோகக்கூடிய அமைப்போ போன்ற பலவிதமான நல்ல விஷயங்கள் அமையும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் அற்புதமான முறையில் தேர்ச்சி பெறுவார்கள். எண்ணிய எண்ணங்கள் கட்டாயம் ஈடேறும். இடமாற்றங்கள், அலுவலக மாற்றங்களோ, வீடு குடியிருப்பு மாற்றங்களோ ஏதோ ஒரு வகையில் சேஞ்சஸ் மாற்றங்கள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசியிலே நீசம் அடைந்திருக்கின்றார். ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இல் இருக்கக்கூடியவர் 12ற்கு மாறிவிடுவார். 5ஆம் வீட்டு அதிபதி ராசியிலே நீசமடைந்திருப்பதால் பிள்ளைகள் வகையில் நீச பங்கமாக இருந்தாலும் பிள்ளைகள் வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. அவர்கள் படிப்புக்கோ அல்லது திருமணத்திற்கோ எதிர்கால நலனுக்கோ ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம். அதற்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் 5ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை 4ஆம் வீட்டை ஆரம்பத்தில் சூரியனும் பிறகு செவ்வாயும் மாதம் முழுக்க செவ்வாயும் குருவும் பார்ப்பதினால் 5ஆம் வீட்டிற்கு எந்த வீட்டிற்கும் அந்த வீட்டிற்கு 6, 8, 12 கிரகங்கள் பார்த்தால் அதற்குண்டான பலன்கள் வேலை செய்யும். அந்த வகையில் 5ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகத்தால் 5ஆம் வீட்டிற்கு சுபவீரியங்கள் பெரிய அளவில் கட்டாயம் காத்திருக்கிறது.
யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் சுப விரயங்களும், சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்திகள் நடந்தால் இந்த பார்வையின் மூலமாக பிள்ளைகள் வகையில் தேவையற்ற வீண் விரய செலவுகளும், வம்பு செலவுகளும், வைத்திய செலவுகளும், வட்டி கடன் போன்ற செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவேறு விதமாக இந்த பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது ஐந்தாம் வீட்டு பலன்கள் நமக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். இந்த ராசிக்கு கடகராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 14ஆம் தேதி வரை தான் வீட்டிற்கு ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் ஆறாம் வீடு கெடுபலன்கள் பெரிய அளவில் எந்த வகையிலும் பாதிக்காது. 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12இலே இருந்து நேரடியாக ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் ஆறாம் வீட்டின் மூலம் போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள் ஏற்படும். கண் திருஷ்டி போன்ற வகையில் ஏற்படலாம். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு 12ஆம் இடம் ஆறாம் இடம் வலிமை பெறுகின்ற காரணத்தினால் இடமாற்றங்கள், வெளியூர் மாற்றங்கள், வெளிநாடு மாற்றங்கள், ஏதோ ஒரு வகையில் மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவி வகையில் சுபவிரயங்களும் ஏற்படும். எது எப்படியா இருந்தாலும் போட்டி பொறாமைகள் ஒரு சிலவற்றை ஆறாம் வீட்டை அவரே பார்ப்பதனால் அதிகப்படுத்துவார். அதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப அளவுக்கு சுபவிரயங்களே உங்களுக்கு அதிகமாக வருவதற்கு வாய்ப்புள்ளதால் அந்த பார்வையால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடிய சனி பகவான் அவர் 9இல் இருக்கின்றார். ஆரம்பத்திலே ஏழாம் வீட்டை குருவும் செவ்வாயும் பார்க்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயை மட்டுமே பார்ப்பார். சுக்கிரனும் ஏழாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தால் கணவன் மனைவிக்குள் அற்புதமான ஒற்றுமை, அந்யோன்யம் ஏற்படும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். திருமணமாகாது இருக்கின்ற இளம் பெண்களும் இளைஞர்களும் சற்று கடினமான முறையில் முயற்சி செய்தால் இந்த மாதம் திருமண முயற்சிகள் கட்டாயம் வெற்றி அடைவதற்கு கூடுதலான வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளதாகும். கடகராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான். அவர் அஷ்டம சனி விலகிவிட்டு அவர் 9இலே சுக்கிரனுடனும் ராகு கேது உடன் சம்பந்தத்தோடு இருக்கின்றார். இந்த மாதம் 18ஆம் தேதி 9இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் 8ற்கு வந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவார். அதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய வம்பு வழக்குகளும் கேடுகெடுதலும் கூடுமான அளவுக்கு உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களையும் தராது என்பதே நிச்சயம். காரணம், எட்டாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டு அதிபதிக்கும் குரு சம்பந்தம் இருப்பதே அதற்கு முழு காரணமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான். அவர் 11இலும் 11 கூடியவர் 9இலும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான பரிவர்த்தனையால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் அற்புதமான நல்ல பலன்கள் ஏற்படும். பலருக்கு சந்தை மூலமாக பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம். ஆன்மீக பயணங்கள் சித்திக்கலாம். எண்ணிய எண்ணங்களும் தனப்பிராப்தியும் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பது தெளிவு. 14ஆம் தேதிக்கு பிறகு குரு மாறினாலும் 9இல் இருக்கக்கூடிய உச்ச சுக்கிரனால் பல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டு. அதே வகையில் தந்தை வகையில் சுப விரயங்களும் வருவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய். அவர் உங்கள் ராசியிலே நீசம். ஆரம்பத்திலே 14ஆம் தேதி வரை 2 கூடிய சூரியனும் அங்கு உச்சமடைந்திருப்பதால் தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலில் மிக கவனமாக இருக்க வேண்டும். 10ஆம் வீட்டு அதிபதி நீசமடைந்து நீசபங்கமாக இருந்தாலும் நீசத்திற்குண்டான அலைச்சலும் அதிகமான உடல் உழைப்பும் தேவைப்படும். எதிலும் நீங்கள் நேரடியாக உங்களுடைய தொழில்துறையை பார்க்க வேண்டும். பணியில் இருப்பவர்களும் மற்றவர்களை நம்பி விடாமல் கண்ணும் கருத்துமாகவும் அதுவும் நியாயமாகவும் சட்டத்துக்கு உட்பட்டும் இருக்க வேண்டும். இல்லையென்றால் ஒரு சில சங்கடங்களில் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதையும் 10ஆம் வீட்டின் பலன் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது.
உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிரன். அவர் 9இலே, 9 கூடியவர் ஆரம்பத்திலே 11இலும் 11 9 பரிவர்த்தனையாக இருப்பதால் மூத்த சகோதர சகோதரி வகையில் உங்களுக்கு பெரிய லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்போ அல்லது உங்கள் நலம் விரும்பிகள் மூலமாக நீங்கள் அமர்ந்து பேசி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், வெற்றிகள் உண்டாகும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் வகையிலும் கணவன் மனைவி வகையிலும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 14ஆம் தேதிக்கு பிறகு 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 12இலே வரும்போது உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரிய செலவுகளாக இருக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்திலே 9இலும் பிறகு 10இலும் 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலும் வருகின்றார். 12இலே இயற்கை சுபகிரகமான குரு பகவான் இருப்பதினால் அவர் பாக்கிய 9ற்கும் 9ஆம் வீட்டிற்கு 4இலும் 6ஆம் வீட்டிற்கு 7இலும் இருக்கின்ற காரணத்தினால் ஆகக்கூடிய செலவுகள் எப்படி இருந்தாலும் குடும்பத்திற்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் இருக்கும் என்பது தெளிவு. ஆக கடகராசிக்கு மே மாத பலன்கள் ஒரு சில தங்கும் தடைகளும் போட்டியும் பொறாமை இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகளும் வரப்பிரசாதமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.